வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. இன்று மழை என்பது பெரும்பாலும் கண்டி, பதுளை இந்த மாகாணங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை. என்று எங்கேயாவது ஒரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கும் தெற்கிலங்கையில் மட்டுமே. வட மாகாணங்களை பொறுத்தவரை இப்போதைக்கு மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வருகிற நாட்களில் தொடர்ந்து யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் இப்போதைக்கு மழைக்கு வாய்ப்பில்லை. பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி லேசான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதியும் மழை கொடுக்க வாய்ப்பில்லை. வரும் நாட்கள் வறண்ட வானிலையே வட மாகாணங்களுக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் நிலவும் காற்று சுழற்சி தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. வரும் நாட்கள் பிப்ரவரி பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென் மாகாணங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பிப்ரவரி பத்தாம் தேதியை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு பகுதியில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை பிப்ரவரி பனிரெண்டாம் தேதியை பொறுத்தவரை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, மேலும் தம்புள்ளை, கண்டி, ரத்னபுரி, பதுளை, மேலும் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி நாளை பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வட மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் வட மாகாணங்களுக்கு ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலை, திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம் இந்த மாகாணங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியை பொறுத்தவரை பரப்பில் குறைந்த இடங்களை ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மாகாணங்களுக்கு பனிப்பொழிவு இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் பிப்ரவரி பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் வரும் நாட்கள் தொடர்ந்து இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் வறண்ட வானிலையே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே தெற்கு மாகாணங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மாகாணங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் வறண்ட வானிலையே காணப்படும். மேலும் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவும் காற்றுச் சுழற்சி மெல்ல முன்னேறி வந்து பிப்ரவரி பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இலங்கையில் இந்த நிகழ்வால் இலங்கையில் ஒரு இரு இடங்களில் தெற்கு மாகாணங்களில் லேசான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை. மீண்டும் இலங்கையில் பதினேழாம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து தெற்கு இலங்கையிலும் வறண்ட வானிலையே காணப்படும். மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதிக்கு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வோடு மேலும் ஒரு நிகழ்வு இணைந்து இரு நிகழ்வுகளும் இணைந்து பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு முன்னேறி வர வாய்ப்புள்ளது. சற்று அந்த நிகழ்வு தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று சுழற்சி அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலை வரை வலுவடைந்து இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இலங்கையில் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மாலைக்கு பிறகு மழை தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதியில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மாகாணங்களுக்குமே கனமழை ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். ஆனால் அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்பில்லை, எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மாலைக்கு பிறகு மழை தொடங்கும். பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதி வரை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக நிகழ்வு சற்று வலுவடைந்து வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இலங்கையை பொறுத்தவரை பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதுவும் பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மட்டுமே ஆங்கங்கே ஆங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியை பொறுத்தவரை வரும் நாட்கள் வறண்ட வானிலையே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று பிப்ரவரி பத்தாம் தேதி திங்கட்கிழமை பொறுத்தவரை வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். அதிகபட்சம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இலங்கைக்கு தெற்கு பகுதி மட்டுமே நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் பனாமா, அம்பாந்தோட்டா தெற்கு பகுதி காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை இன்று அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டராக காற்றின் வேகம் இருந்தாலும் நாளை காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். மீனவர்களுக்கு வரும் நாட்கள் அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையிருக்கிறது. மேலும் குமரிக்கடலில் இன்று பிப்ரவரி பத்தாம் தேதியை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராக இருந்தாலும் தொடர்ந்து வீசுவ காற்றின் வேகம் தொடர்ந்து நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து விட்டு விட்டு காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை மேலும் காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. பிப்ரவரி பதினொன்றாம் தேதி, பிப்ரவரி பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைய இருக்கிறது. மேலும் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் காற்று சுழற்சி நிலை கொண்டிருந்தாலும் அந்த நிகழ்வு மேற்கே முன்னேறி வந்தாலும் பெரிதாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. ஆனால் பிப்ரவரி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வரும் காற்று சுழற்சி காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு இரு நிகழ்வு நிகழ்வுகள் இணைந்து மேற்கு நோக்கி வரும் என்பதால் சற்று தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு. அதற்கு முன்னதாக மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.